இந்த விவிலியத்தில் சிலை வழிபாடு என்ற சொல் ஏறக்குறைய முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த முன்னூற்றி அறுபத்தொன்பது இடங்களிலும் பல பின்னணியில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் சிலை வழிபாடு என்று சொல்வது வேறு, புதிய ஏற்பாட்டில் இயேசு எங்கும் சிலை வழிபாட்டை பற்றி சொல்லவில்லை. பவுலடியார் சிலை வழிபாட்டை பற்றி கூறுகிறார். பவுலடியார் சொல்லக்கூடிய சிலை வழிபாடு என்பது வேறு. பழைய ஏற்பாட்டில் சொல்லக்கூடிய சிலை வழிபாடு என்பது முழுக்க முழுக்க பாகால் வழிபாடைத்தான் சிலை வழிபாடு என்கிறார்கள். அங்கு நாம் சொல்லப்படுவது போல இன்றைக்கு புனிதர்களுக்கு வணக்கம் செலுத்துவதையோ அல்லது இன்றைக்கு திருவுருவங்களை வைத்து வணக்கம் செலுத்துவதையோ சிலை வழிபாடு என்பது சொல்லவில்லை. பழைய பழைய ஏற்பாட்டில் சொல்லக்கூடிய எல்லா இடங்களிலும் அங்கு சொல்லக்கூடிய சிலை வழிபாடு என்பது பாகால் கடவுளை, அதாவது எகிப்திய கடவுளை அல்லது பாபிலோன் கடவுளை, அசிரிய கடவுளை, பக்கத்து நாட்டு அனைத்து கடவுள்களுமே பொதுவான பெயர் என்பது பாகால். ஆகவே அந்த பாகால் கடவுளை வழிபடுவதை சிலை வழிபாடு என்று சொல்கிறது. புதிய ஏற்பாட்டில் பவுலடியார் சொல்லக்கூடிய விளக்கம் என்பது வேறு. சிலை வழிபாடு என்பதற்கு புதிய விளக்கம் கூறுகிறார். ஆகவே இந்த விவிலியத்தில் சொல்லக்கூடிய சிலை வழிபாட்டிற்கும் இன்றைக்கு நம்முடைய புரிதல், புனிதர்களுக்கு வணக்கம் செலுத்துவது அல்லது திருவுருவம் கோயில் ஆலயங்களில் வைத்திருப்பது அல்லது வீடுகளில் வைத்திருப்பது, அதற்கு வணக்கம் செலுத்துவது அல்லது மேலான வணக்கம் செலுத்துவதை இன்றைக்கு சிலை வழிபாடாக தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது.